السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان لأهل المدينة ومن حولهم من الأعراب يتخلفوا عن رسول الله ولا يرغبوا بأنفسهم عن نفسه. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தை அடைந்து ஒன்பதாவது நாள் தராவீஹ் தொழுகை தொழுது எட்டு நோன்புகளை வைத்திருக்கிறோம். இன்னும் நம்மால் இயன்ற பல நன்மையான காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறோம். வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய வற்றாத கருணையினால் நாம் வைத்த நோன்புகளையும் தொழுத தொழுகைகளையும் வழங்கிய ஜக்காத் சதக்கா போன்ற நன்மையான காரியங்களையும் மற்ற எந்த நன்மையான காரியங்களும் செய்தோமோ அனைத்தையும் முழுமையாக அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. ஆமீன். அவைகள் இருக்கக்கூடிய தப்புகளை தவறுகளை முழுமையாக மன்னித்து மறைத்து முழுமையாக நன்மையான காரியங்களை கபூல் செய்து அதற்குரிய கூலிகளை நிறைவாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்று ஆரம்பிக்கப்பட்ட தௌபா சூராவுடைய மீதி இருக்கிற முப்பத்தி ஆறு ஆயத்துகளும் அடுத்து பத்தாவது சூறாவான சூரத்துல் யூனுசுடைய நூற்றி ஒன்பது ஆயத்துகளும் அதற்கு அடுத்து பதினோராவது சூறாவான ஹூது சூறாவுடைய நாற்பத்தி ஒன்பது ஆயத்துகளும் ஆக நூற்றி தொண்ணூற்றி நாலு ஆயத்துகள் இன்றைக்கு ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்னைக்கு ஓதப்பட்ட சு ஆயத்துகளிலே நிறைய செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். அதிலே முக்கியமாக தௌபா சூறாவுடைய நூற்றி இருபதாவது ஆயத்து நம்முடைய சிந்தனைக்கு உரியதாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த சூறாவுடைய அந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்றால், தபூக்கு போர் அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான், தபூக்கு நீங்கள் செல்லுங்கள், போருக்கு செல்லுங்கள் என்பதாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எல்லாம் ஒன்றிணைக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் ஆர்வத்தோடு வந்தார்கள். இஸ்லாத்தின் போரிலேயே மிக கஷ்டமான போர் இந்த தபூக் போர் என்பதாக சொல்கிறார்கள். போகக்கூடிய இடமும் தூரம், போகக்கூடிய காலமும் கடுமையான வெயில் காலம். எனவே ரொம்ப பல்வேறு சிரமத்தோடு தான் இந்த போருக்கு சென்றார்கள். எல்லா சஹாபாக்களும் ஆர்வத்தோடு வந்தார்கள். ஆனால் ஒரு சில சஹாபாக்கள் மட்டும் இந்த போரில் கலந்துக்கல. அன்பிற்கினியவர்களே, அந்த போரிலே கலந்து கொள்ளாத முனாஃபிக்கீன்களும் இருந்தார்கள். ஆனால் அவர்களை விட ஒரு மூன்று சஹாபாக்கள் ரொம்ப ஆர்வமானவர்கள். அவர்கள் இந்த போரில் கலந்து கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். ஏதாவது அவர்கள் சில காரணங்களை சொல்லிக் கொண்டு இந்த போருக்கு நாளைக்கு போகலாம், நாளைக்கு மறுநாள் போகலாம் என்று ஒவ்வொன்றா நாளை தடுக்க கழிச்சிட்டே இருந்தாங்க. கடைசியில் நாற்பது நாள் அந்த நடந்த போர் நடந்தது. ஆனால் நாற்பது நாளே அவங்க போகவே இல்லை. இப்படியாக போரிலே போகாமல் தவிர்த்து கொண்ட இந்த மூன்று மக்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆனுடைய ஆயத்தில் இந்த மூன்று பேர் வரல, ஆனால் ஹதீசுகள் வருகிறது. கஅபு இப்னு மாலிக் ரலியல்லாஹு, ரெண்டாவது ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு, மூன்றாவது முராரா இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா இந்த மூன்று சஹாபாக்களை குறித்து அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்கிறானா, அதாவது மதீனா வாசிகளோ அல்லது அவர்களை சூழ்ந்திருக்கும் கிராம மக்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்து தங்குவதோ அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயிரை விட தம்முடைய உயிரை பெரிதாக கருதுவதோ நல்லது இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த மூன்று மக்களுக்கும் சொல்கிறான். அதாவது நீங்க போருக்கு போகாம ஊரிலேயே தங்கிட்டீங்கல்ல, இதுவும் நல்லது இல்லை. நீங்க போகும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயிர் கூட போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹுடைய உயிரை விட உங்க உயிரை பெருசா கருதுகிட்டீங்களா, இது சிறந்தது இல்லை, மூமின்களுடைய பண்பு இது இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா கண்டிச்சு இந்த ஆயத்தை இறக்கிறான் என்பதாக இந்த ஆயத்தின் வழியாக நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் வழியாக இந்த உம்மத்துக்கு என்ன சொல்ல வரா என்பதைத்தான் இன்றைய செய்தி. அன்பிற்கினியவர்களே, என்னன்னா இந்த சமுதாயத்துக்கு ஏதேனும் பேர் ஆபத்து வருமானால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி ஆபத்து வந்தால் கண்டு காணாம அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஒதுங்கி இருப்பது மூமின்களுடைய பண்பு இல்லை. என்ன சொல்ல வருகிறான்? இஸ்லாத்துக்கு தீனுக்கு ஏதேனும் ஆபத்து வருகிறது என்றால் எதிரிகள் மூலமாக கண்டு கொள்ளாமல் இருக்கக்கூடாது, கவலைப்படாமல் இருக்கக்கூடாது, எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. அப்படி ஒதுங்கிக் கொள்வது மூமின்களுடைய பண்பு இல்லை என்ற விதத்திலே கருத்திலே அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தருகிறான் என்பதாக நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். கணிதற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காரணம் என்னன்னா இந்த தீனிலே பிறந்தவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் நாம். அல்லாஹ் கடுகளவு ஈமான் இருந்தாலும் சொர்க்கம் தருகிறான் என்று ஸல்லல்லாஹு சொன்னார்களா இல்லைங்களா? அப்ப நம்மை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய உயர்ந்த மார்க்கமான தீனுல் இஸ்லாத்தை நம்ம எல்லாம் பிறக்கவும் வளரவும் வாழவும் வைத்திருக்கிறான் அல்லவா? எனவே நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியமாக இந்த தீனை நாம் கருத வேண்டும். அப்படி கருதக்கூடிய நிலையிலே இந்த தீனுக்கு ஏதேனும் ஆபத்து வந்தால் என் உயிரை கொடுத்தாவது நான் காப்பாற்றுவேங்கிற ஒரு நிலைக்கு நாம் வர வேண்டும் என்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் மூமின் மீதும் கட்டாய கடமை என்பதாக இமாம நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கணித்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு உலக அளவில் முஸ்லிம்களுடைய நிலையை கவனிக்கும் பொழுது ரொம்பவும் கஷ்டமாக இருக்கிறது. ஒரு புறம் காசா, பாலஸ்தீனத்துல முஸ்லிம்கள் படக்கூடிய பாடு. அன்பிற்கினியவர்களே, பிள்ளைகளை கொத்து கொத்தா கொல்றானுங்க, வயசானவங்களையும் பெண்களையும் ரொம்ப அவமானப்படுத்துறானுங்க, மானபங்கப்படுத்தி உயிர்களை ஒரு உத்தரவாதமே இல்லாத ஒரு ஒரு வார்த்தை வந்தது பல வாட்ஸ்அப்பில், இன்னைக்கு இஃப்தாருக்கு சாப்பாடு இருக்கா என்று நிறைய முஸ்லிம்களுடைய கே கே கவலையா இருக்கிறது. ஆனா காசா பகுதியில் இருக்கிற மக்களுடைய நிலை என்னன்னா, நோன்பு திறக்கிற வரையும் உயிரோடு இருப்போமா என்பதே கவலையா இருக்கிறது.
இஃப்தார் திறக்க உணவு இருக்காங்கிற கவலை, ஆனா இஃப்தார் வரை உயிரோடு இருப்போமாங்கிற நிலையே இல்லையே, ஒரு உதாரணம் இல்லையே. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவர்களை எதிர்த்து போராடக்கூடிய, போர் செய்யக்கூடிய ஒரு கொடூரமான அந்த யூத பயங்கரவாதம் செய்யக்கூடிய அத்துணை வியாபாரங்களையும் நாம் அமல் செய்யறோமா இல்லையா? அவங்க எதையெல்லாம் தயாரிக்கிறாங்களோ மனமுவந்து நிறைய காசு கொடுத்தாவது வாங்கி சாப்பிட்றோமா இல்லையா? என்னென்ன சாப்பிட்றோம்? இஸ்ரேலுடைய ப இது படைப்பு என்னவோ, தயாரிப்பு என்னவோ, அதை நிராகரிக்கிறோட எவ்வளவோ ஆலிம்களும் முக்கியமாக முக்கியஸ்தர்களும் அறிஞர்களும் சொல்லியும் கூட இன்றும் நம்ம என்ன செய்யணும், காசு கொடுத்து வாங்குறோமே. அந்த பயான்ல அவங்க சொன்ன வார்த்தை, அந்த நேரத்தில் ஆலிம்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நீங்க இஸ்ரேல் தயாரிப்புகளை வாங்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாவும் நம்ம பிள்ளைய நாமளே குண்டு போட்டு கொள்ற மாதிரி என்பதாக சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு சிந்தனை வரணும்னா, அந்த இஸ்ரேலுடைய ப தயாரிப்பை வாங்கி உபயோகப்படுத்தும் பொழுது பாலஸ்தீன முஸ்லிம் பிள்ளைகளுடைய ரத்தத்தை நம்ம குடிக்கிறது போல, அது பெப்சியோ கொக்கோ கோலாவோ என்னென்ன இருக்கிறதோ அவருடைய பிராண்டுகள் அத்தனையும் நாம் முடிஞ்ச அளவுக்கு நிராகரிக்க வேண்டும். அப்படி நிராகரிக்கும் பொழுது பொருளாதார நெருக்கடி அவனுக்கு ஏற்படும். நாம கொடுக்கிற காசினுடைய லாபத்தை வச்சுதான் குண்டை தயாரிச்சு நம்ம பிள்ளைகளை கொண்டு கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். இது ஒரு வகையான கவலை அன்பிற்கினியவர்களே. இது ஒரு புறம் என்றால், மறுபுறம் நம்முடைய முஸ்லிம்களுடைய இளைஞர்களுடைய நிலை ரொம்ப மோசமாக போய் கொண்டிருக்கிறது. மதுவுக்கும் போதைக்கும் அடிமையாய் கிடக்கிறானுங்க. ஏன்னா தாவா பணி இது இஸ்லாத்துக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு இளைஞர்கள் இருக்க வேண்டும். ஆனால் அவருடைய நிலைகள் உலகத்தினுடைய மோகத்தின் காரணமாக ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லாதனால கலாச்சாரம் கேள்விக்குறியாகி இன்னைக்கு எவ்வளவு மோசமான நிலைகள். அவங்க கெட்டு போறதுக்கு நம்முடைய வியாபாரிகள் ஒரு வகையில் காரணமாகி விடுகிறார்கள். அவங்க வெளியே போய் கஷ்டப்பட்டு வாங்கணுங்கிற அவசியமே இல்லாத அளவுக்கு நீங்க கடைக்கு வந்து அவங்களுக்கு தேவையானதை நான் கொடுக்குறேன், நீ கெட்டுப்போ, எங்க ஏதாவது செஞ்சுப்போ, உன் காசு மட்டும் எனக்கு கொடுத்தா போதுங்கிற நிலையில இன்னைக்கு நம்முடைய வியாபாரிகளும் போய் கொண்டிருக்கிறோம். இதுவும் கவலைக்குரிய விஷயம். மூன்றாவது அன்பிற்கினியவர்களே, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க, கணிதக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, தொழுவதற்கு மஸ்ஜிதை உடைக்கப்படுகிறார்கள், தொழக்கூடிய மஸ்ஜித் இடிக்கப்படுகிறது, கல்வி கற்கக்கூடிய மதரசாக்கள் இடிக்கப்படுகிறது, வாழக்கூடிய வீடுகள் தரைமட்டமாக்கப்படுகிறது, வியாபாரம் செய்யக்கூடிய கடை தெருவுகள் சூறையாடப்படுகிறது. வாழ்வதற்கே தகுதி இல்லைங்கிற அளவுக்கு சிஏஏ கொண்டு வரதுக்கு தயாராக முயற்சி செஞ்சு முயற்சி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் நம்ம இந்தியாவோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லீம்னு பேரை சொல்லக்கூட இன்னைக்கு பயமா இருக்குங்கிற அளவுக்கு வடநாட்டு பகுதிகள் போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல எந்த விதமான கவலையும் இல்லாம ஏதோ பகல் விடியுது இரவு வருதுங்கிற ஒரு நிலையிலேயே நம்ம போகணும். அன்பிற்கினியவர்களே, சமுதாயத்துடைய சிந்தனை கொஞ்சமாக நமக்கு வேண்டாமா? நம்ம சமுதாயம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த கஷ்டத்திலிருந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்கு நம்மால் இயன்ற முயற்சிகள் செய்ய வேண்டாமா? நம்ம பெரிய அளவுக்குலாம் பெரிய அளவுக்குலாம் செய்யறதுக்கு உண்டான இது அல்ல. அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு நாட்டு நடப்பு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அட்லீஸ்ட் அவர்களை மாற்றுவதற்கு நமக்கு ஒத்தை விரல் தேவைப்படுகிறது. அந்த ஒத்தை விரலை சரியான நேரத்துல ஏப்ரல் ஒண்ணுல ஏமாந்தா முட்டாள் என்பதாக சொல்வார்கள். ஏப்ரல் பத்தொன்பதுல ஏமாந்தா அஞ்சு வருஷமா நம்ம கோமாளியாக நம்ம ஈமான கூட விடக்கூடிய நிலை உண்டாகிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக அன்பிற்கினியவர்களே. எனவே அந்த ஒத்தை விரலை யாருக்கு போடணுமோ, யாருக்கு போட்டா இஸ்லாத்துக்கும் சிறுபான்மையினருக்கும் சரியான பாதுகாப்பு கிடைக்குமோ சிந்திச்சு செயல்பட்டு முயற்சி செய்யுங்கள் அன்பிற்கிறவர்களே. பணத்துக்காக, பதவிக்காக, ஏதாவது ஒரு ஆசைக்காக நீங்கள் விலை போய்விடக் கூடாது என்பதை நம்ம சிந்தனையில கொண்டு வர வேண்டும் அன்பிற்கிறவர்களே. இதுவும் ஒரு வகையான இஸ்லாத்தினுடைய ஒரு கவலையான விஷயம் என்பதை நம்ம மனசுல பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் அன்பிற்கிறவர்களே, இஸ்லாத்தினுடைய கவலையே இல்லாம நம்ம வாழ்ந்தா நம்ம முஸ்லிமே இல்லை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மல்லம் யஹ்தம் பி அம்ரில் முஸ்லிமீன ஃபலைஸ மின்ஹும். முஸ்லிம்களுக்கு வரக்கூடிய அந்த மோசமான நிலையை பற்றி கவலையும் படல, எந்த விதமான அக்கறையும் செலுத்தாமல் ஒதுங்கி கொள்பவர் முஸ்லிம்களை சேர்ந்தவரே கிடையாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சிறந்த முஸ்லிம் யார் தெரியுமா? சிறந்த மூமின், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மூமின் யார் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் மூமினுல் கவியு, பலமான மூமின், கைருன் சிறந்தவர், வஹப்பு இலல்லாஹி மினல் மூமினில் லஈஃபி, பலகீனமான மூமினை விட பலமான மூமின் சிறந்தவர் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எதற்கு சொல்ல வருகிறார்கள் என்றால், பலகீனமான மூமினால எந்த விதமான போராட்டமும் செய்ய முடியாது. அப்ப பலம் வேண்டும். பலமான மூமின் இருந்தால் இஸ்லாத்துக்கு ஏதேனும் இடைஞ்சல் வருகிறது, அநீதம் இழைக்கப்படுகிறது என்றால் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அவர்களால் இயன்ற அளவுக்கு ஜனநாயக ரீதியான முறையிலே போராடுவார்கள், இஸ்லாத்துக்கு வெற்றி கிடைப்பதற்காக அருள் பாடுபடுவார்கள் என்பதால் பலகீனமான மூமினை விட பலம் வாய்ந்த மூமின் சிறந்தவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, நீங்க சமுதாய அக்கறை வேணும் என்பதை அல்லாஹ் எறும்பின் மூலம் பாடம் போட்டான். நம்ம ஃபர்ஸ்ட் நாள் வந்து அல்லாஹ் வந்து வெக்கப்பட மாட்டாங்கிற ஒரு ஆயத்தை நம்ம சொன்னோமா இல்லையா? ஈதர்கள் வந்து கிண்டல் பண்ணாங்க, எறும்பு, ஈ, கொசு, இதையெல்லாம் அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்கிறானே, இதை சொல்றதுக்கு சரி, இது தகுதியே கிடையாது என்பதாக சொன்னார்கள் அல்லவா? அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தை உதாரணமா சொன்னாலும் அதில் ஆயிரக்கணக்கான அர்த்தம் இருக்கும். அதுல ஒன்று தான் இந்த எறும்பு. அந்த எறும்பை ஏன் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லித் தருகிறான் என்றால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய படைகளும் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எறும்புகளுடைய பொந்துக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. அவங்களுடைய வேகம் எறும்புடைய அந்த கூட்டத்தை நசுக்கிவிடும், அழிக்கப்பட்டு விடும் என்ற கவலைப்பட்ட தலைமை என்று சொன்னது. உதுகுலு மசாகினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான வஜுனூதுஹும் லா யஷ்உரூன். ஓ எறும்பு கூட்டங்களே, உங்களுடைய பொந்துக்குழில் வேக வேகமாக நுழைந்து கொள்ளுங்கள், சுலைமான் நபி உங்களுடைய படைகள் வருகிறது, அவர்களையே அறியாமல் உங்களை மிதித்துவிடக் கூடும் என்பதாக தலைமை எறும்பு கவலைப்பட்டு தன்னுடைய சமுதாயத்துக்கு கஷ்டம் வந்துவிடக் கூடாது, நஷ்டப்பட்டு விடக்கூடாது என்று கவலைப்பட்டு சொன்னதால் அல்லாஹ் தஆலா இந்த எறும்பை கொண்டு இந்த சூறாவுக்கு பேரே வச்சுட்டான் நமுலு என்று. பதினேழாவது சூறாவுடைய பேரே சூரத்து நமுலு. அப்ப நமுலு நினைத்த எறும்பு. அப்ப எறும்புங்கிற சூறாவுக்கு பேரே வைக்கிறான்னு சொன்னா, அப்ப இந்த சமுதாய அக்கறையோடு அந்த எறும்பு இருந்ததால் இந்த சம்பவம் இந்த சூறாவுக்கு பேரே எறும்பு என்பதாக வைத்தான் என்பதாக ஆலிம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சஹாபாக்கள் இந்த இஸ்லாத்துக்காக பட்ட பாடுகள் என்ன என்று நமக்கெல்லாம் தெரியும். மக்காவுல ஆரம்ப நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக எவ்வளவு சிரமப்பட்டார்கள். அந்த சிரமத்தின் நேரத்தில் தங்குவதற்கு பாதுகாப்பான இடம் வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது தன்னுடைய வீட்டையே கொடுத்தார்கள் அடைக்கலமாக. வெறும் பதினாறு வயது உடைய அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு. வீட்டை வீடை பாதுகாப்பு கொடுத்தா உயிருக்கு கேரண்டி இல்லைங்கிற நிலை வரும்பொழுது கூட என் மக்கள் நான் பாதுகாக்கணுங்கிறதுக்கு இறங்கி வந்தாங்க இல்லையா? ஒரு வீரர், பதினாறு வயசு வீரர் இளைஞர், மதீனாவுல போன உடனேயே சரதாரச மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்கிறார்கள். அந்த நேரத்துல தான் படுக்கையில தன்னுடைய மருமகனாக இருந்த, அந்த நேரத்தில் சிறுவராக இருந்த அலி ரலியல்லாஹுவை சரதாரசனுடைய படுக்கையில படுக்க வச்சுட்டு வெளியே போறாங்க, ஹிஜ்ரத்துக்கு போறாங்க. அன்பிற்கினியவர்களே, அந்த நேரம் எப்படி இருக்கும்? சுத்திலே உருவிய வாளோடு காபிர்கள் நபி நாயகத்துடைய வீட்டை சுத்திட்டு இருக்கானுங்க. எட்டி எட்டி பார்க்கறாங்க, படுக்கையில யாரோ படுத்திருக்க மாதிரி தெரியுது. சரி, முகமது நபி இன்னும் வெளியே போகல என்பதை நெருங்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா சரதாசம் போயிட்டாங்க ஹிஜ்ரத்துக்கு. அமெரிக்கனவர்களே, அவங்க படுக்கையில அடிக்கடி எல்லாம் படுக்காம இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? உள்ள யாருமே இல்லை, சரி உடனே போய் பிடிச்சிடலாம் என்பதாக சீக்கிரமா போய் பிடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல, இக்கட்டான நேரத்துல இஸ்லாத்துக்கு ஒரு ஆபத்து வருதுங்கிற பொழுது அந்த நேரத்துல உயிரையே துச்சமாக கருதி அடிக்கடி எல்லா சரதாசனுடைய படுக்கையில படுத்தது அது மிகப்பெரிய வீரத்துக்கு சமம் என்பதாக இன்னைக்கு எழுதுகிறார்கள் இருக்கிறவர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல யமாமாங்கிற ஒரு போர் நடக்குது. அந்த போரில் மட்டும் எழுபது ஹாஃபில்கள் கொல்லப்படுறாங்க. எத்தனை ஹாஃபில்? எழுபது ஹாஃபில்கள் கொல்லப்படுறாங்க. கவலை அளிக்கிறது சமுதாயத்துக்கு. குர்ஆனை மனனம் செய்த காரிகளான ஹாஃபில்கள் இப்படியே கொல்லப்பட்டுக்கிட்டே வந்தா கடைசியில ஒரு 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 ஹாஃபில் கூட இல்லாமல் போயிடும், குர்ஆனும் பாதுகாக்கப்பட்டு விடாமல் போய்விடுமே என்று கவலைப்பட்ட உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் என்ன கேட்கிறாங்க, தோழரே நம்ம குர்ஆனை ஒன்றிணைப்போமா? ஏன்னா அதுவரையும் இந்த இந்த புத்தகம் மாதிரி குர்ஆன் இல்லை, அதுவரையும் வெறும் வாய்ஸ் மட்டும்தான், அல்லது இலையில எழுதியிருப்பாங்க, எலும்புல எழுதியிருப்பாங்க, மரத்துல எழுதியிருப்பாங்க, இப்படித்தான் குர்ஆனுடைய ஆரம்ப நிலை. அப்ப உமர் ரலியல்லாஹு சொல்லும் பொழுது அபூபக்கர் கேட்டாங்க, தோழரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத இந்த காரியத்தை நான் எப்படி செய்யறது என்று அவங்க சொன்னதும் உமர் ரலியல்லாஹு திரும்பி திரும்பி சொன்னாங்க, நம்ம இப்ப குர்ஆனை ஒண்ணு சேர்க்கலன்னா பின்னாடி வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு குர்ஆன் கிடைக்காம போயிடும் என்பதாக சொல்ல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கிறார்கள். அழைத்து சொன்னார்கள், தோழரே நீங்கள் விவேகமான இளைஞராக இருக்கிறீர்கள், நீங்கள் காத்திபுல் வஹியாக இருக்கிறீர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறங்கும் போது நீங்க எழுதிட்டு இருந்தீங்க, எனவே நீங்க என்ன செய்யணும், குர்ஆனை ஒன்று சேர்க்கிற பணியை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக சொல்ல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொன்னாங்க, மலைகளை நகர்த்துங்கன்னு சொன்னா கூட நான் நகர்த்த முயற்சிச்சிருப்பேன், ஆனா குர்ஆனை என்ன ஒண்ணு ஒண்ணு சேர்க்க சொன்னாங்க, அது அதை விட மிக மோசம், அதை விட மிக ஒரு பலமான ஒரு விஷயம், கடினமான ஒரு விஷயம். ஆனாலும் ஜனாதிபதியுடைய உத்தரவுக்கு இணங்க நான் அப்படியே கஷ்டப்பட்டு ஒன்று சேர்த்தேன் குர்ஆனை என்பதாக அவர் குர்ஆனுடைய தொகுப்பு வரலாறு என்று நமக்கு சொல்லித் தருகிறது. இருக்கிறவர்களே, அன்னைக்கு மட்டும் குர்ஆனை ஒன்று சேர்க்கலைன்னா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு நம்ம குர்ஆனை எடுத்து ஓத முடியுமா? அன்பிற்கிற இருநூறு கோடிக்கு மேல உள்ள முஸ்லிம்கள் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதுகிறார்களே, இதற்கு மூல காரணம் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு. அன்னைக்கு இந்த மூன்று பேர்களும் ஒன்று சேர்ந்த குர்ஆனை ஒன்று சேர்க்கலன்னா, ஒரு தொகுப்பாக இந்த புத்தகமாக வெளியிடலைன்னா இன்னைக்கு குர்ஆனே கேள்விக்குறியாக ஆகியிருக்கும். எனவே சமுதாய அக்கறையோடு இந்த சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், இஸ்லாத்துக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைச்சது. இன்னைக்கு சமூக அக்கறை ரொம்ப குறைந்து போய்கிட்டு தந்திருக்கிறார்களே, இனிமேலாவது இன்ஷா அல்லாஹ் நம்ம சமுதாய அக்கறையோடு செயல்படுவதற்கு முயற்சிப்போம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம்மையும் இஸ்லாத்தை முழுமையாக பாதுகாத்து இஸ்லாத்துக்கும் சிறுபான்மையினருக்கும் சிறந்த ஆட்சி அல்லாஹ் அமைத்து தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.